Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. அமெரிக்காவில் ஓஹையோ மாநிலம், அங்கே டோரதி அப்படின்னு ஒரு பெண்மணி, அவங்க நர்ஸுகளுக்கு உதவியாளராக இருக்கிறதுக்கு பயிற்சி பெற்றவங்க, புதுசாக கல்யாணம் ஆனவங்க. அவரோட கணவர் பெயர் பில். அவருக்கு வருஷத்தில் பாதி நாள் தான் வேலை இருக்கும், மீதி நாளில் வந்து சும்மா தான் இருக்கணும். அந்த பாதி நாள் வேலையை வச்சுக்கிட்டு குடும்ப செலவை ஈடுகட்டி சமாளிக்க டோரதி வேலைக்கு போயே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம். டோரதியும் பில்லும் யூக்ளிட் பகுதியில் ஒரு நல்ல அடுக்குமாடி குடியிருப்பில் குடியிருந்தாங்க. ஆனால் டோரதி வேலை பார்க்குற இடம் அங்கேருந்து ரொம்ப தூரம். அதனால் பக்கத்தில் எங்கேயாவது வேலை கிடைக்குமான்னு தேடினார். அப்போது ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை வாய்ப்பு இருக்கிறதா தகவல் கிடைக்கிது. அந்த ஹாஸ்பிட்டல் பேர் பூத் மெமோரியல் ஹாஸ்பிட்டல். அந்த மருத்துவமனைக்கு டோரதி போனப்போ அங்கே செவிலியருக்கு உதவியாளராக இருக்கிற வேலை எதுவும் காலியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே இருந்த ஒரே வேலை ஹவுஸ் கீப்பிங் என்ற தூய்மை பணியாளர் வேலை தான். டோரதி யோசிக்கவே இல்லை. துப்புரவு செய்கிற வேலையில் என்ன இழிவு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு உடனே அந்த வேலையில் சேர்ந்துட்டாங்க. உண்மை என்னென்னா, டோரதி அப்போ இருந்த நிலைமையில் எந்த வேலை கிடைச்சாலும் அவர் அவர் செய்ய தயாராக இருந்தார். அவ்வளோதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருஷம் டோரதி அங்கே வேலைக்கு சேர்ந்தாங்க. அந்த நேரம் பூத் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் மூணு மாடிகளோட நூறு படுக்கைகள் கொண்ட பெரிய மருத்துவமனையாக இருந்துச்சு. டோரதி ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு சேர்ந்தப்போ ட்ரிஸ் அப்படின்ற ஒரு இன்னொரு பெண் அவருக்கு பழக்கமானார். அவரும் ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்கிறவர் தான். ட்ரிஸ் கணவனால் கைவிடப்பட்டவர். அவருக்கு ஒரு மகன் இருந்தான். குடும்பத்துக்கு தனியாக வேறு எந்த வருமானமும் இல்லாத நிலையில் ட்ரிஸ் அந்த மருத்துவமனையில் வேலைக்கு சேர்ந்துருந்தாங்க. பூ பூத் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் வருஷம் வில்லியம் பூத் அப்படின்றவருடைய நினைவாக கட்டப்பட்டது. தொடங்கப்பட்ட புதுசில் அது சேவை அடிப்படையில் குழந்தை பேர் மருத்துவமனையாக அது பணிபுரிஞ்சது. வெறும் ஐம்பத்தி நாலு படுக்கைகள் கொண்ட ம மருத்துவமனையாக இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் வருஷம் அந்த மருத்துவமனை விரிவுபடுத்தப்பட்டு இன்னும் பெருசாக்குனாங்க. அந்த மருத்துவமனையில் ஒரு பக்கம் திருமணம் ஆகாமல் பிள்ளை பெற்றுக்கிற இளம் பெண்களுக்கு தனியாக ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் இருந்தது. கணவரால் கைவிடப்பட்ட சிறுமிகளுக்கான ஒரு காப்பகமும் அங்கே செயல்பட்டு வந்தது. குறைஞ்ச வருமானம் இருக்கிற பெண்களும் அங்கே சேர்ந்து குழந்தை பெற்றுக்க முடியும். அந்த ஹாஸ்பிட்டலில் பேஸ்மெண்ட்டில், அதாவது அடித்தளத்தில் பொருள் வைக்கிற பெரிய கிடங்கு இருந்தது. கூடவே மருத்துவமனையோட பிணவறை என்று சொல்லக்கூடிய மார்ச்சுவரியும் அங்கே தான் இருந்துச்சு. அடித்தளத்துக்கு எலிவேட்டரில் போக முடியும். கரண்ட் இல்லைன்னா சுழல் ஏணிப்படிக்கட்டு வழியாக இறங்கி போகணும். அந்த ட்ரெஸ்ஸுக்கிட்ட ஒரு பழக்கம் இருந்தது. அவர் பேஸ்மெண்ட்டுக்கு தனியாக போகிறதுக்கு பயப்படுவார். ஏதாவது பொருள் எடுத்துக்கிட்டு வர வேண்டி இருந்ததுன்னா டோரதியை துணைக்கு அழைச்சிக்குவார். அதே மாதிரி டோரதி அடித்தளத்துக்கு போகிற மாதிரி இருந்தால் இவர் கேட்காமையே கூட வருவார். அது ஏன்னு டோரதிக்கு புரியவே இல்லை. அடித்தளத்துக்கு நான் தனியாக போனால் தொலைஞ்சு போயிடுவேன்னு பயப்படுறியா அப்படின்னு ஒரு நாள் ட்ரிஸ்கிட்ட கேட்டார். அப்படி இல்லை, நான் ஆனால் அடித்தளத்துக்கு தனியாக போகிறது சரியில்லை அப்படின்னு மட்டும் சொன்னார் டோ ட்ரிஸ்ஸு. அதுதான் ஏன்னு கேட்குறேன். அடித்தளத்தில் எல்லா பாதையும் எனக்கு நல்லா அத்துப்படி. பாய்லர் ரூமு, மார்ச்சுவரி, சமையல் அறை சாமான்கள் வச்சுருக்கிற ரூமு, மருத்துவ மருந்துகள் இருக்கிற ரூமு எல்லாமே எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னார் டோரதி. ட்ரிஸ் எதுவும் சொல்லலை, மௌனமாக புன்னகை மட்டும் புண்ணி புரியுறாங்க. ஒரு நாள் டோரதி அடித்தளத்துக்கு போக வேண்டி இருந்தது. எங்கே போகிற அப்படின்னு கேட்டு ட்ரிஸ்ஸு அவரும் கூடவே ஓடி வந்து ஒட்டிக்கிட்டார். அடித்தளத்தில் பொருட்களை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் முதல் ஃப்ளோருக்கு வந்து சேர்ந்தாங்க. அடித்தளத்துக்கு ஏன் போக பயப்படுற, அந்த காரணத்தை இன்றைக்கி எனக்கு கட்டாயம் சொல்லணும் அப்படின்னாங்க டோரதி. அங்கேருந்து ஒரு சோஃபாவில் ரெண்டு பேரும் உட்காந்தாங்க. ட்ரிஸ்ஸு அனுபவத்தை சொல்கிறார். ரொம்ப காலமாக அந்த மருத்துவமனையில் வேலை செய்கிறவர். ஒரு நாள் அந்த பேஸ்மெண்ட்டுக்கு போய் அவர் பொருட்களை எடுத்து வர போயிருக்கார். ஒரு கூட நிறைய சாமான்களை எடுத்துக்கிட்டு அவர் எலிவேட்டரை நோக்கி வர்றார். அப்போது ஒரு பெண் வழியில் நின்றுக்கிட்டு ட்ரெஸ்ஸை பார்த்துருக்காரு. அந்த பெண்ணோட தலைமுடி பொன் கோ அதாவது கோல்டன் கலர் ஹேரு. ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃபுங்களே யாரும் பேஸ்மெண்ட்டுக்கு அவ்வளோ லேஸில் வரமாட்டாங்க. அப்படின்னா இந்த பெண் யார்? அந்த பெண்ணோட உடம்பு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, அதாவது ஒளி ஊடுருவுற மாதிரி இருக்குது, கண்ணாடி மாதிரி. அது வழியாக உடலுக்கு, அந்த உடல் வழியாக பின்னாடி இருக்கிற பொருளெல்லாம் தெரியுது அப்படின்றது நல்லா ட்ரெஸ் கவனிச்சார். உடனே வீலுன்னு அலறி கூரை கூடையை போட்டுட்டு எலிவேட்டரை நோக்கி ஓடுறாரு. பரபரப்பாக ஏறி முதல் தளத்துக்கு வந்து சேர்ந்தார். அங்கிருந்த ஒரு செக்யூரிட்டி கார்டுக்கிட்ட சொல்கிறாரு. அந்த காவலாளி ரொம்ப அலட்டிக்காமல் நிதானமாக ட்ரெஸ்ஸை கூப்பிட்டுக்கிட்டு அதே பேஸ்மெண்ட்டுக்கு வராரு. அங்கே அந்த பெண்ணு இல்லை.
சிதறி கடந்த பொருட்களெல்லாம் ட்ரெஸ்ஸு திரும்பவும் கூடையில் போட்டுக்கிட்டார். பயத்தோடு அங்கேயும் இங்கேயும் பார்த்தபடி இருந்த அவர் அந்த கார்டு, செக்யூரிட்டி கார்டு துணையோடு பழையபடி ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டார். ட்ரெஸ்ஸு தனியாக அடித்தளத்துக்கு போகாமல் இருக்கிற காரணம் இதுதான். டோரதி போகும்போது அவருக்கு பக்கத்துணையாக வர்ற காரணமும் இதுதான். இந்த சம்பவத்தை கேட்டு டோரதி பயப்படல. இது ஹாஸ்பிட்டல் இல்லையா, மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டலு, இங்கே குழந்தை பிறக்கிறப்போ பல பெண்கள் இறந்துருப்பாங்க, அதில் ஒரு பெண் இங்கேயே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு அலட்சியமாக சொல்கிறாங்க டோரதி. டோரதி அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கார்டு ஒருத்தர்கிட்ட போய் இது மாதிரி ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறார். ஒரு சமயம் ஏதோ வேலையாக அந்த செக்யூரிட்டி கார்டு பேஸ்மெண்ட்டுக்கு போயிருக்காரு. திரும்பி வந்து அவர் எலிவேட்டரில் ஏறி அதோட கதவு மூடினப்போ கதவு காரணமே இல்லாமல் மறுபடியும் திறந்துருக்கு. உள்ளே யாரோ நுழையிற மாதிரி ஒரு உணர்வு. உடனே ஒரு பூச்சியினுடைய வாடை அடிக்குது, எலிவேட்டருக்குள்ளே அடிக்கிற மாதிரி இருக்குது. காவலாளி பொத்தானை அமுக்கிறார். பட்டன் அமுக்கி ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்காக அந்த லிஃப்ட்டு, எலிவேட்டர்னு சொல்லக்கூடிய லிஃப்ட்டினுடைய பட்டன் அமுக்கிறார். அது மூணாவது மாடிக்கு போயிருக்க வேண்டியது மூணாவது மாடிக்கு போய் நிற்கிது. முதல் மாடியில் நிற்கல. இவர் பட்டன் அமுக்குனது என்னமோ முதல் மாடி தான். எதனால் போச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் கதவு திறக்கிற மாதிரி இருக்குது, யாரோ வெளியில் போன மாதிரி ஒரு உணர்வு. அதுக்கப்புறம் தானாகவே அந்த லிஃப்ட்டு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து நிற்கிது. இவர் பயந்துக்கிட்டே வெளியில் ஓடி வந்துட்டார். அந்த செக்யூரிட்டி கார்டு சொன்ன தகவலை டோரதி வந்து தன்னுடைய தோழி ட்ரிஸ்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வராங்க. நம்ம ரெண்டு பேரும் போகும்போது அந்த பெண் கண்ணில் பட்டுதுன்னா நம்ம பேசி பேச்சு கொடுத்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு நாள் டோரதியும் ட்ரிஸ்ஸும் பேஸ்மெண்ட்டுக்கு போய் சானிட்டரி நாப்கின்ஸு, அதாவது டிஷ்யூ பேப்பர் எடுக்கிறதுக்கு போகிறாங்க. அடித்தளத்தில் நீளமாக இருந்த ஒரு பெரிய ஹாலில் ரெண்டு பக்கமும் செல்ஃபுகளாக இருக்கும். அதில் வந்து சில செல்ஃபுகள் ஏழு அடி எட்டு அடி உயரம் இருக்கும். ஏணியில் ஏறினா மட்டும்தான் அங்கே என்ன இருக்குதுன்னு பார்க்க முடியும். டோரதி ட்ரிஸ்ஸும் போன போது வழக்கமாக கா டிஷ்யூ பேப்பர் இருக்கிற இடத்துல அது இல்லை. அதாவது ரோல் ரோலாக இருக்கும் பாருங்கள் அந்த டிஷ்யூ பேப்பர். யாரோ அதை எடுத்து ஏழு அடி எட்டு அடி உயரத்துக்கு தூக்கி வச்சுருக்காங்க. அடித்தளத்தில் இருக்கிற ஏணி ரொம்ப ஆழ குலுங்குற ஏணி. அதில் ஏறி பார்க்க பெண்கள் ரெண்டு பேருக்குமே தைரியம் வரல. டோரதியும் ட்ரிஷும் போனதே வழக்கமாக இந்த டிஷ்யூ பேப்பர் இருக்கிற இடத்துல அது இல்லை. அந்த நேரம் உயரமான ஷெல்ஃப் ஒன்றில் கா அந்த பொட்டலங்களில் ஒன்று வந்து ஒரு பொட்டலம் இருக்கிறது ட்ரிஸ் கவனிக்கிறார். நீளமான தொடப்பு க குச்சி மூலமாக அதை தட்டி கீழே விழ வைக்க அவர் முயற்சி பண்ணுறாரு. டோரதி அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தார். அந்த நேரம் தடால்னு ஒரு சத்தம். இன்னொரு உயரமான ஷெல்ஃபில் இருந்து இன்னொரு காகித டவல் பொட்டலம் கீழே விழுந்துச்சு. ட்ரிஸ் அதிர்ச்சி ஆகி ஒரு சின்ன அலறல் சத்தம் கொடுத்தார். ஆனால் டோரதி வாயிலிருந்து அவர் அறியாமலே ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல வார்த்தை வெளி வந்தது. பதிலுக்கு you are வெல்கம்னு யாரோ முணுமுணுக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. யார் சொன்னாங்கன்னு தெரியல. அது உண்மையா பிரம்மையான்னு கூட தெரியல. தோழிகள் ரெண்டு பேரும் கீழே கிடந்த பொட்டலத்தை எடுத்துக்கிட்டு அவசரம் அவசரமாக லிஃப்ட் ஏறி ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டாங்க. பூத் மெமோரியல் ஹாஸ்பிட்டலில் ஒரு பக்கம் திருமணம் ஆகாமல் குழந்தை பெற்றுக்கிற இளம் பெண்களுக்காக ஒரு மருத்துவமனையும் காப்பகமும் இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த காப்பகத்துக்கோ மருத்துவமனைக்கோ டோரதியும் ட்ரிஸும் ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு போனதே இல்லை. காரணம், அங்கே இருக்கிற பெண்களே அந்த சுத்தம் பண்ணிக்கணும் அப்படின்றது மாதிரி ஒரு கட்டளை கொடுக்க கொடுத்து கொடுக்கப்பட்டிருந்தது. டோரதி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பக்கம் இருக்கிற ஒரு இடத்துல தான் அவர் வீட்டிலேருந்து கொண்டு வர பகல் உணவை சாப்பிடுவார். அவர் சாப்பிட்ற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு கதவு இருந்தது. சில நேரங்களில் அந்த கதவு பக்கமாக ஒரு பெண் நடமாடுறதை கவனிச்சிருக்கார். அந்த பெண்ணோட முகம் டோரதியோட மனசில் நல்லா பதிஞ்சிருச்சு. ஒரு நாள் முதன்முறையாக அந்த கைவிடப்பட்ட பெண்கள் காப்பகத்துக்கு டோரதியும் ட்ரிஸ்ஸும் போக வேண்டியிருந்தது. காப்பகத்தில் மாட்டப்பட்டிருந்த ஒரு படத்தை பார்த்தப்போ டோரதிக்கு அது தெரிஞ்ச முகம் மாதிரி இருந்தது. அதாவது லஞ்ச் டைமில் அடிக்கடி பார்க்குற அந்த பெண்ணோட படம் அது. ஆனால் அந்த படத்தை பார்த்த ட்ரிஸ்ஸுக்கு பயங்கர அதிர்ச்சி. காரணம், பேஸ்மெண்ட்டில் இப்போ அவர் பார்த்து ப பயந்ததே அந்த பெண்ணோட உருவத்தை பார்த்து தான். இவங்க யார் அப்படின்னு அங்கேருந்த நர்ஸுகள் கிட்ட தோழிகள் ரெண்டு பேரும் விசாரிக்கிறாங்க. ஏன் கேட்குறீங்க அப்படின்னு அவங்க திருப்பி கேட்குறாங்க. இந்த பெண்ணை நான் பார்த்துருக்கேன் அப்படின்றார் டோரதி. எப்போ பார்த்தீங்க அப்படின்னு அதிர்ச்சியாக கேட்குறாங்க அந்த நர்ஸு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எந்த இடத்துல பார்த்தீங்கன்னு கேட்குறாரு. டோரதி லஞ்சு சாப்பிட்ற இடத்த சொல்லி அந்த கதவுக்கு பக்கம் பார்த்தேன் அப்படின்றாங்க. அந்த கதவு ரொம்ப காலமாக மூடியே இருக்க, அந்த கதவு வழியாக காப்பகத்திலேருந்து யாருமே போக வெளியில் போக வர முடியாது அப்படின்னு நர்ஸ் சொல்ல, அந்த படத்தில் இருக்கிற பெண்ணோட பெயர் டோரிஸ். அவர் வந்து கன்னியாஸ்திரி. அவர் இறந்து போய் ஐம்பது வருஷங்களுக்கு மேலே ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
தோழிகள் ரெண்டு பேருக்கும் திடுக்குன்னு தூக்கி போட்டுது. கன்னியாஸ்திரி டோரிஸை உங்களை போலவே நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அவர் இப்போவும் இந்த காப்பகத்தில் இருந்து சேவை செய்கிறார். இங்கே குழந்தைகள் அழற சத்தம் கேட்டுதுன்னா திடீர்னு வந்து அழுகையை நிறுத்திட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடும் அந்த குழந்தைங்க. அப்படின்னா டோரிஸ் வந்துட்டாருன்னு அர்த்தம். அதே மாதிரி டாய்லெட்டுக்கு போகிறவங்க யாராவது லைட்டை ஆஃப் பண்ணாமல் மறந்துட்டு வந்துட்டாங்கன்னா அது நினைவு வந்து ஆஃப் பண்ணலாம்னு திரும்பி போகும்போது பார்த்தா லைட் ஆஃப் ஆகிருக்கும். அவங்க திகைச்சி போய் திரும்பி வருவாங்க. இந்த காப்பகத்துக்கு புதுசாக வர்ற இளம்பெண்கள் ராத்திரி நேரம் இருட்டில் தூங்காமல் கவலையோடு இருந்தால் டோரிஸ் படுக்கைக்கு பக்கத்தில் வந்து மெல்ல மெல்லிய குரலில் ஆறுதல் சொல்லுவார். உண்மையில் டோரிஸ் என்ற கன்னியாஸ்திரி இந்த காப்பகத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு தான் பலர் நினச்சிக்குவாங்க. ஆனால் அவர் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே காப்பகத்தில் வேலை செஞ்சு இறந்து போயிட்டாருன்னு எங்களை மாதிரி சிலருக்கு மட்டும்தான் தெரியும். டோரிஸ் ரொம்ப நல்லவர், சேவை மனப்பான்மை உள்ளவர், அவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்றாங்க அந்த நர்ஸு. தோழிகள் ரெண்டு பேரும் திகைப்போட இந்த கதையை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா? மருத்துவமனைக்கு அடித்தளத்துக்கு போகிறதுக்கு அவங்க பயப்படவே இல்லைங்க. தைரியமாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. தனித்தனியாகவும் போய் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் விசேஷம். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.